முடியுது.
ஓகே, சரி, ஓகே.
அதுதான் வெளிப்படையாக தெரியுது, இல்லை மறைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
முதற்கட்ட பார்வையை நான் எடுத்துக்கிறேன். திரு மணிகண்டன், இது அதிமுக தலைவர்கள் தொடர்ச்சியாக விமர்சனத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது கொஞ்சம் அந்த நாகரீகம் அப்படிங்கிற அந்த எல்லையெல்லாம் தாண்டி போகுது அந்த விமர்சனங்கள். ஆனாலும் அதையெல்லாம் கடந்து இங்க தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா அரசியல் செய்து கொண்டிருக்கிறதுங்கிற பார்வையை முன்வைக்கிறாங்க. அதிமுக வெர்சஸ் பாஜக பிரச்சனையா அல்லது அதிமுக வெர்சஸ் Annamalai தான் பிரச்சனையா?
News eighteen Tamil Nadu நேயர்களுக்கு வணக்கம். பாலவேல், இதை நான் வேற ஒரு விதமா பாக்குறேன். இது கொஞ்சம் பின்னோக்கி போலாம்.
ம்
அதாவது பாத்தீங்கன்னா கூட்டணி இல்லாத போதே பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் முதல் முதலா குஜராத்துடைய முதலமைச்சரா பதவி ஏற்கிறப்ப அம்மா இங்க இருந்து தனி விமானத்துல போய் மோடியை வந்து அந்த பாராட்டு விழாவில கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமராகக்கூடிய மோடி அவர்கள் புரோட்டோகால் எல்லாம் மீறி அம்மாவை போயஸ் கார்டன்ல வந்து சந்திச்சாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த தேர்தலில் மோடியா லேடியா அப்படிங்கிற ஒரு கடுமையான நிலைமை அம்மா எடுத்தப்ப கூட அதை தாண்டி பாஜக தலைவர்களுக்கும் அதிமுக தலைவர்களுக்கும் எப்பயுமே ஒரு ஒரு மெல்லிய ஒரு நட்பு இருந்தது அப்படிங்கிறது ஒண்ணுங்க.
ம்
அதே மாதிரி அந்த மோடியா லேடியான்னு கேட்ட எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவராக நியமிக்கப்பட்டப்ப ஒரு பெண் என்ற அடிப்படையில் இதை நான் மனத மனதார வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா அவர்கள் அதை வந்து வாழ்த்தி வரவேற்று சொன்னாங்க.
ம்
அதனால நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, பொதுவா திமுக என்ன பண்ணுவாங்கன்னா மத்தியில யார் ஆட்சியில் இருக்கிறாங்களோ, தேசிய கட்சிகள் யார் வலிமையா இருக்கிறாங்களோ அவங்களை எதிர்த்து எதுக்கெடுத்தாலும் சண்டமாறுதல் ஆடுறது அப்படிங்கிறது அவங்க காலகாலமா வச்சிட்டு இருக்கிற ஒரு பாலிடிக்ஸ் ட்ரெண்டுக்கு இது.
ம் ம்
ஆனா அதிமுக என்ன பண்ணும்னா ஏதாவது மாநில பிரச்சனை, மாநிலம் சார்ந்த பிரச்சனைக்கு ஏதாவது இழுப்பு ஏற்படுங்கிறப்பதான் மத்திய அரசு இல்ல மத்தியில் இருக்கிற கட்சியோட மோதுவாங்களோ ஒழிய தேவையில்லாம அவங்களோட ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் அதிமுகவோட டிஎன்ஏ.
ம்
நீங்க காலகாலமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொரார்ஜி தேசாய் காலமாகட்டும், இந்திரா காந்தி காலமாகட்டும், ராஜீவ் காந்தி, மோடி அவர்கள் கூட்டணி இல்லாதப்ப கூட அந்த மாதிரி ஒரு இது இருந்தது.
ம் ம்
ஆனா அது ஒரு அதிமுகவுடைய ஆதரவாளன், அதிமுக அருகிலிருந்து பார்ப்பவன் அப்படிங்கிறது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஆர் பி உதயகுமார் அவர்கள் இதை வரவேற்று சொல்றார்.
ம் ம்
இது இதே என்னை பொறுத்த மட்டும் வந்து Annamalai ஒரு தனிப்பட்ட நபர், அவர் அந்த கட்சியில இருந்து மாத்திட்டாங்க, அது அவங்களுடைய உட்கட்சி விவகாரம். அவர் போன வாரத்துல ரொம்ப வரம்பு இல்லாம ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால பொதுவாழ்வுக்கு சொந்தக்காரர் எடப்பாடி பழனிசாமி நாகரிகமற்ற முறையில பேசினாரு. ஆனா நம்ம இதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய நோக்கம் நிறைவேறாது. பாஜகவிற்கும் பொது எதிரி திமுக, அண்ணா திமுகவுக்கும் பொது எதிரி. ஆனா கூட்டணி ரெண்டு பேர்த்துக்கு இல்லைங்கிறப்ப அவங்க அவங்க வழியை பார்க்கட்டும், நாம நம்ம வழியை பார்க்கலாம்.
இல்ல திரு மணிகண்டன், அந்த நீங்க இணக்கம் இணக்கம்னு சொல்றத கூட டிஸ்பியூட் டிஸ்பியூட் பண்றாங்கல்ல. நீங்க ஆட்சி காலத்துல இருக்கும்போது உங்களுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்க பாஜகவோடு இணக்கமாக இருந்தீங்க அப்படின்னு பாஜக குற்றம் சாட்டுது. அதிமுக இங்க தமிழ்நாட்டுல கால் பதிப்பதற்காக இங்க உங்களுக்கு எம்எல்ஏக்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க எங்க தோல்ல சவாரி செஞ்சீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அதிமுக வைக்குது. அப்ப பரஸ்பரம் அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்ந்துட்டு தானே இருக்கு. இதை இணக்கம்னோ அல்லது உறவுன்னோ பாத்துட முடியுமா?
சார் அப்படி பாத்தீங்கன்னா இப்ப ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் போய் கருணாநிதியோட சமாதியில போய் அஞ்சலி செலுத்தினார். அதுவும் ஸ்டாலின் அவர்களுக்கு தூக்கம் வராத அளவுக்கு மனமுருகி அஞ்சலி செலுத்தினாருங்கிறத வச்சு நம்ம ஏதாவது அரசியல் கணக்கெல்லாம் போட முடியுமாங்க? அது அல்ல பிரச்சனை.
ம்
இல்ல சார், நான் இதுல சொல்றது முற்றிலும் என்னன்னா, திரு ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் ஒரு மாதிரி கருத்து சொல்றாங்க, உதயகுமார் ஒரு மாதிரி கருத்து சொல்றாரு. அப்படிங்கிறப்ப இது அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது.
ம்
இது புரட்சி தலைவர் காலத்திலேயே நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேங்க.
ம்
சில பேர் இப்ப காங்கிரஸோட கூட்டணி வேணும்பாங்க, சில பேர் வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் அரங்குக்குள் விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயங்கள்.
ம்
ஆனா இன்னைக்கு தென் மாநிலங்கள்ல இருந்து தென் மாவட்டங்கள்ல இருந்து பேசுற உதயகுமாரோட டோன் ஒரு மாதிரியும், திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து BJP விமர்சனம் பண்ற மாதிரி பேசுறது நம்மளுடைய பொது திமுக அப்படிங்கிறத மறந்துட்டு நம்மளுடைய, அதாவது அதிமுகவினுடைய நேரத்தையும் நம்ம வீணடித்துக் கொண்டிருக்கிறோமோ அப்படிங்கிற நமக்கு சந்தேகம் வருதுங்க.
ம்
ஒரு விஷயம் அதே மாதிரி தங்கத்தை ஒண்ணு கேட்டுறேன். முதல்ல இது தவிர்க்கணுங்க. அதிமுகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லது.
ம்
பாஜக முடிவு பண்ணியாச்சா, நம்ம அதிமுக வழியில அவங்க போற வழியை பார்க்கணுமா வழிய நம்மளை சீன்றதுக்காக Annamalai வந்து ஒரு அரசியல் அவர் வந்து ரொம்ப குறைந்த மூன்று அனுபவம் உள்ளவர், அவர் மாத்திட்டாங்க.
ம்
ஹெச் ராஜா அவர்கள் ஜனசங்க காலத்துல இருந்து அதுல இப்ப பயணித்தவர், அதுல இருக்கிற அத்தனை பேரும் ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல உள்ளவங்க அப்படிங்கிறத நம்ம அதை கடந்து போயிருக்கலாம் ஒழிய, இவரு சொல்லிட்டு அது ஜெயக்குமார் அவர்கள் ஒரு பதில் சொல்றது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இதுதான் கட்சி.
இல்ல, நீங்க நீங்க சொன்ன மாதிரி சில அமைச்சர்கள் மாற்று கருத்து சொல்றாங்க. ஆனா சில அமைச்சர்கள் பேசாமையே முன்னாள் அமைச்சர்கள் மௌனம் காக்குறாங்க. கொங்கு மண்டலத்தை சேர்ந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் ரொம்ப மௌனமா இருக்கிறாங்க. அது என்ன காரணம்?
சார் ரொம்ப வெளிப்படையா சொன்னா புரட்சி தலைவர் காலத்திலேயே அந்த பிரச்சனை இருந்துச்சு சார். காங்கிரஸ் வேணும்னு சொல்றவங்களும் வேண்டாம்னு சொல்றவங்களும் அந்த மாதிரி இன்னமும் ரெண்டு கட்சியிலுமே எனக்கு தெரிஞ்சது, ஏன்னா நான் கட்சியோட அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் இல்ல, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன்.
ம் ம்
அதிமுகவிலும் சில பேர் பாஜகவோடு உறவு தொடரலாம், தொடர்ந்து இருக்கலாம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. திரு எஸ் பி வேலுமணி அவர்கள் தேர்தல் முடிஞ்ச உடனே அதை வெளிப்படுத்தினாரு. அதே மாதிரி பாஜகவில் என்ன நினைக்கிறாங்கன்னா, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தோம்னா திமுக ஈஸியா வந்திருப்பேன் அப்படின்னு.
ம் ம்
ஆனா இதை முற்றிலுமா கெடுத்த புண்ணியம் Annamalai அவர்களுக்கு தான் போய் சேரும். இல்லைன்னா அந்த கூட்டணி, ஒரு என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இந்த கூட்டணி தொடர்ந்து இருந்ததுன்னா நிச்சயமா ஒரு பதினைந்து இருபது இடங்கள்ல ஜெயிச்சிருக்கலாம்.
ம்
என்னன்னா பாஜக ஒரு எட்டு சதவீதம், அதாவது பதினோரு சதவீதங்கிறது அது பொய்யான தோற்றம்
அப்போ திரு Annamalai திரு Annamalai இல்லாத பாஜகவோடு அதிமுக சேர்ந்து பயணிக்க விரும்புது, அப்படித்தானா?
சார். அப்படி அதான் சொல்றேன், அதுலயே இருவேறு கருத்து இருக்குதுன்னு சொல்றேன். சில பேர் பாஜகவோடு பயணிக்கலாங்கிறாங்க. ஜெயக்குமார் போன்றவர்கள், கே பி முனுசாமி போன்றவர்கள் ஒருபோதும் நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, பாஜகவோட ஒட்டு வேணாம், உறவு வேணும்
ம் இல்ல, அதான் சூர்யா கேட்கிறார். ஒரு சுப்பீரியரா ஒரு சுப்பீரியரா முடிவெடுக்கக்கூடிய இடத்துல, கருத்து சொல்லக்கூடிய இடத்துல திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. அவர் அதை சொல்லணும், அவர் அதை பேசணும். ஆனா மற்றவர்கள் ஆளுக்கு ஒரு கருத்தா ஒவ்வொன்னு பேச முடியாது இல்ல அப்படின்னு கேட்கிறாங்க.
இல்ல, அது நிச்சயமா ஏற்புடைய கருத்து. மரியாதைக்குரிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இரண்டாம் நிலை தலைவர்களை அழைத்து இதை இதை வந்து உடனடியா சரி பண்ணணும். ஏன்னா ரெண்டு டிஃபரெண்ட் டோன்ல ரெண்டு பெரிய தலைவர்கள் தென் மாவட்டங்கள்ல இருக்கிற அவர் ஒரு பெரிய தலைவர், அதே மாதிரி ஜெயக்குமார் அவர்கள் ஒரு முன்னாள் அமைச்சர், மரியாதைக்குரிய அதிமுக தலைவர், ரெண்டு பேரும் ரெண்டு டிஃபரெண்ட் டோன்ல பேசுறதுக்கு தேவையற்றது.
ம் ம்
பாஜக வேண்டாம்னா எல்லாருமே சேர்ந்து ஒரே முடிவோட பாஜக வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கணும்.
ம்
இதுல இவர் ஒரு மாதிரி பேசுறதும் அவர் ஒரு மாதிரி பேசுறதும் சாதாரண தொண்டர்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. இதை உடனடியா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுல தலையிட்டு இதுல வந்து ஒரு சரியான தீர்வு காணணுங்கிறதுக்கு.
ம்
அதே மாதிரி தம்பி சூர்யாவுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்
அதாவதுங்க, பதினைந்து நாள் அரசு முறை பயணமா வந்து திரு ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்கா போயிருக்காரு.
ம்
தமிழக அரசாங்கத்தினுடைய ஒரு தலைமை நிர்வாகியே தமிழ்நாட்டு அரசு அமெரிக்காவில இருந்து பதினைந்து நாள் நடத்துறப்ப தமிழ்நாட்டுல ஒரு மூன்றாவது நாலாவது இடத்துல இருக்கிற எதிர்கட்சியா இருக்கிற பாஜகவை வந்து நீங்க வந்து ஒரு லண்டன்ல இருந்து இந்த கட்சியை நடத்த முடியாதா?
ம்
இது இன்னைக்கு நவீன யுகம். அவர் தான் யூடியூப், பேஸ்புக், சோசியல் media king ஆச்சே
ம் அது அது அவங்க கட்சி தலைமை முடிவெடுக்கக்கூடிய விஷயங்க. அவங்க தான் அவர் தான் அதை தெளிவா சொல்றாரு. ஒரு ஃபெல்லோஷிப் ப்ரோக்ராமுக்காக போயிருக்கிறாரு. அங்க போயிருக்கக்கூடிய அவரு சில நடவடிக்கைகளை ஃபாலோ பண்றாரு. அதை தாண்டி இங்க தமிழ்நாட்டில் உறுப்பினர் சேர்க்கை உள்ளிட்ட கட்சி நடவடிக்கைகளை எல்லாம் பார்க்கறதுக்காக ஒரு கன்வீனியர் டீம் போட்டிருக்காங்க திரு எச் ராஜா தலைமையில.
சார். என்னுடைய ஒரு அப்சர்வேஷன், ஒரு அப்சர்வர்ங்கிற முறையில சொல்றேன். அவர் இங்க இருந்து கிளம்புறப்ப நம்ம மலர் தலை என்ன சொல்லிட்டு போனார்னு கேட்டீங்கன்னா, நான் லண்டன் போனாலும் சண்டை மாறுது ஆடுவேன்னா, சண்டை போடுவேன்னா, சலங்கை கட்டிக்கிட்டு ஆடுவேங்கன்னான்னு சொன்னாரு.
ம் ம்
அப்படி இருக்கிறப்ப இப்ப நான் சூர்யா தம்பிட்டு ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த முப்பது மூணு மாதங்களில் அவர் தலைவராக ஏதாவது அரசியல் ரீதியான அறிக்கை விடுவாரா விடமாட்டார்? அப்ப விடமாட்டார் அப்படின்னு சொன்னா Annamalai க்கு இது ஒரு சர்க்கிள். அவர் தேவையில்லாம தமிழகத்துல சில எதிர்வினைகளை ஏற்படுத்திட்டார் அப்படிங்கிறதுனாலதான் என்ன பண்றாங்கன்னா, இந்த கமிட்டி நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க பாலா, அத்தனை பேரும் வந்து ஆர் எஸ் எஸ் பின்புலம் உள்ளவர்கள், நேட்டிவ் பிரீடு.
ம்
இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கட்சியில சேர்ந்தவங்க, Annamalai பார்த்து கட்சியில சேர்ந்தவங்க கிடையாது.
ம்
ஏறத்தாழ முப்பது நாற்பது ஆண்டுகள் ஆர் எஸ் எஸ் BJP ப்ரொஃபசர் சீனிவாசன் வந்து நம்ம கம்யூனிஸ்ட் தோழர்கள் தெரியும், BJP வந்து பத்து வருஷம் தான் ஆகுது. ஆனா சுதேசி ஜாக்ரான் மஞ்சிங்கிற அமைப்புல ஏறத்தாழ ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பயணிச்சவர் அந்த பரிவார அமைப்புன்னு சொல்லுவாங்க.
ம்
சோ ரெண்டு செய்தி சொல்றதா நான் நினைக்கிறேங்க. Annamalai யை வந்து எதிர்பார்த்த அளவுக்கு சில எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்திட்டாருங்கிற காரணத்தினாலையும், மற்ற அரசியல் தலைவர்களை தேவையில்லாம இவர் ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுறது ஒரு எதிர்வினைகள் ஏற்படுத்திருச்சு.
ம்
எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பூதாகரமான இருபத்தஞ்சு சதவீதம் முப்பது சதவீத ஓட்டு வரும், ஒரு பத்து எம்பி நாம ஜெயிக்கலாம், அஞ்சு எம்பி ஜெயிக்கலாம்னு மோடிக்கே ஒரு தவறான தகவலை கொடுத்துட்டாருங்கிற அதிருப்தியின் வெளிப்பாடு தான் ஒரு சார். மெம்பர்ஷிப் சேர்த்துறது அங்கங்க இருக்கிற மண்டல தலைவர்கள் பண்ற வேலை சார். இதுல என்ன சார் ஒரு கமிட்டி போடணும்?
ம்
அதுக்குதான் ஒரு கேசவ விநாயகம் இருக்கிறாரு, அமைப்பு செயலாளர் ஏற்கனவே இருக்கிறாரு. சோ இது Annamalai க்கு வை
இல்ல, அதைத்தான் நான் கேட்கிறேன். இப்போ பாஜக பாஜக என்ன முடிவெடுக்கணும், பாஜக என்ன செய்யணும், அவர்களினுடைய செயல்பாடு அடுத்த மூணு மாசத்துக்கு என்னவா இருக்கணும் அப்படிங்கறத திரு மணிகண்டனோ அதிமுகவோ முடிவெடுக்க முடியாது இல்லையான்னு கேட்கிறேன்.
நிச்சயமா முடிவெடுக்க முடியாது. ஆனால் இதனால் பாஜக சொல்ல வரும், அகில இந்திய பாஜக சொல்ல வரும் செய்தி என்ன அப்படின்னு என்னோட அப்சர்வேஷனை சொல்றேன்.
ம் சரி, ஓகே.
Annamalai க்கு ஒரு இரக்கம், அவர் மேல ஏற்பட்ட ஒரு அதிருப்தியின் காரணமா அவருக்கு ஒரு இரக்கத்தை இப்ப பண்ணியிருக்கிறாங்க.
ம் சரி. ம்
அதனால தான் ஆர் எஸ் எஸ் முழுக்க முழுக்க பின்புலம் கொண்டவர்களை மட்டும் இந்த புதுசா கட்சியில சேர்ந்தவங்களை Annamalai ரசிகர் பட்டாலும் ஃபேனை யாரையும் சேர்த்தாம ஒரிஜினல் பிரீட போட்டிருக்காங்க.
சரி
இது Annamalai க்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை சமிக்ஞைன்னு சொல்றேன்.
சரி, நான் பதில் வாங்கிக்கிறேன். முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் திரு முனவர் பாஷா. இப்போ தற்போது இருக்கக்கூடிய சூழல் ஏன்னா, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு இணக்கமான சூழல் ஏற்படணும், அதிமுக பாஜக கூட்டணி தொடரணும் அப்படிங்கிற முயற்சி நிறைய எடுக்கப்பட்டது. ஆனா அதை தாண்டி இப்போது இருக்கக்கூடிய சூழல் இனிவரும் காலத்துல அதிமுகவும் பாஜகவும் இணையுமா அப்படின்னா அதற்கு திரு Annamalai தான் தடையாக இருக்கிறார் அப்படின்னு நேரடியா சொல்லக்கூடிய அளவுக்கு அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள் பேசுறாங்க. அது இன்க்ளூடிங் பொதுச் செயலாளர் உட்பட. இந்த சூழலை எப்படி பார்க்கிறீங்க?
சார், பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு தேசிய கட்சி.
ம்
தேசிய கட்சிகளை பொறுத்தவரை அகில இந்திய தலைமைதான் எந்த முடிவையும் எடுக்க முடியும். இரண்டாவது, Annamalai அவருடைய பதவிக்காலம் இன்னும் முடியவில்லை. அவரை பதவியை விட்டும் இறக்கிவிடவில்லை, அல்லது அவரை பதவியை விட்டும் நீக்கிவிடவில்லை. அவர் ஒரு ஆறு மாத காலம் ஒரு பயிற்சிக்காக செல்லுகிறார். அந்த பயிற்சி காலத்திலே அந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு ஆறு பேர் கொண்ட குழுவை அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சி தலைமை நியமித்திருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது வந்து எங்கள் தலைவர் வாசன் அவர்களை பொறுத்தவரை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் பல முறை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரிலே சந்தித்து அதிமுக பாஜக கூட்டணி தொடர வேண்டும், இந்திய அரசியலில் இன்றைக்கு எப்படி நிதிஷ்குமாரும் அதே போல சந்திரசேகர் சந்திரபாபு நாயுடுவும் ஆதிக்கம் செலுத்துகிறார்களோ அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். நீங்கள் பாஜக கூட்டணியில் தொடர்ந்தால் தமிழகத்திலே இருந்து பல அமைச்சர்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்திய அரசியலிலே நீங்கள் முக்கியமான ஒரு பங்கை வகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை பல முறை எடப்பாடியார் அவர்களுக்கு எடுத்து சொன்னார். ஆனால் அதையும் தாண்டி எடப்பாடியார் தனித்து போவதென்று ஒரு முடிவெடுத்து பாஜக கூட்டணியை விட்டு விலகினார்.
நான் வரேன் மணிகண்டன், வரேன். முடிச்சிட்டோம். முதற்கட்ட கருத்து தான், முடிக்கட்டும்.
பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறினார்.
ம்
ஆனால் மணிகண்டன் சொல்கின்ற கருத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அதிமுகவிலேயே இருவேறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது.
ம்
ஆர் வி உதயகுமார் சொல்கின்ற கருத்தை பொறுத்தவரை அவர் பாஜக கூட்டணியை விரும்புகிறார் என்பதைத்தான் மறைமுகமாக Annamalai இப்பொழுது இல்லை, எனவே ஹெச் ராஜாவினுடைய திறமைகளை பற்றியெல்லாம் புகழ்ந்து பேசுகிறார் என்று சொன்னால் அதிமுகவிலே ஒரு அணி பாஜகவோடு கூட்டு வைக்க தயாராக இருக்கிறது, அல்லது ஒரு நிர்பந்தத்தை அதிமுக பொதுச் செயலாளருக்கு உருவாக்குவதற்கான முயற்சியிலே இருக்கிறார்கள்.
ம் ம்
அதை தடுக்க வேண்டும், பாஜக கூட்டணி தேவையில்லை என்று விரும்புகின்ற ஜெயக்குமார் அவர்கள் அதற்கு நேர் எதிர்வினையாற்றி கொண்டிருக்கிறார். ஆக அதிமுக பாஜகவோடு செல்வதா இல்லையா என்பதிலே இரு அணியாக பிறந்து கிடக்க பிரிந்து கிடக்கிறது.
இல்ல, நீங்க சொல்ற அந்த விருப்பம் பாஜகவிலையும் ஒரு தரப்புக்கு இல்லாம இருக்கும்ன்றீங்களா?
பாஜகவில் வந்து சார், அவங்கள பொறுத்த வரைக்கும் பாஜக பெரும்பாலான தலைவர்கள் அதிமுக கூட்டணி தேவை என்றுதான் விரும்பினார்கள்.
ம் ம்
அந்த கூட்டணி வந்தால்தான் வெற்றி வாய்ப்பு, தாங்கள் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக முடியும் என்ற எதிர்பார்ப்போடு இருந்தார்கள்.
ம்
கண்டிப்பாக அந்த கூட்டணி வந்திருந்தால் இருபது இருபத்தைந்து இடங்களை பாஜக அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும்.
ம் ஓகே.
அந்த வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. ஆக சட்டசபை தேர்தலிலாவது அந்த கூட்டணி வர வேண்டும். அப்படி வரவில்லை என்று சொன்னால் தானாக மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமர்வதற்கான ஒரு வாய்ப்பை அதிமுகவும் பாஜகவுமே உருவாக்கிவிடும் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் அதிமுகவில் இருக்கின்ற ஆர் வி உதயகுமாரை போன்றவர்கள் மீண்டும் அமைச்சர்களாக வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு பாஜகவோடு கூட்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
அது தேவையில்லை என்று நினைக்கின்றவர்கள் ஒருவேளை மீண்டும் திமுகவே வந்தால் பரவாயில்லை என்று எண்ணக்கூடியவர்கள் தான் இந்த நிலைக்கு எடுக்கிறார்கள். மணி மணிகண்டன் சொன்னதைப் போல பொது எதிரி என்பது திமுக தான்.
ம் ம்
அண்ணா திமுகவை பொறுத்தவரை எம்ஜிஆராக இருந்தாலும் சரி அல்லது ஜெயலலிதாவாக இருந்தாலும் தீய சக்தி திமுக என்று சொல்லிதான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அதிமுக தொண்டர்களை உருவாக்கினார்கள்.
ஆனா இப்ப அதே அதிமுக தானே பாஜகவோடு திமுக ரொம்ப இணக்கமா இருக்கு.
சார், இது நான் என்ன சொல்றேன்
ரொம்ப அந்த அந்த உறவுல வந்து ஒரு கூட்டணி போகிற அளவுக்கு உறவு இணக்கமா இருக்கு.
சார், நீங்க நீ அவங்க அதாவதுங்க.
எங்களை கள்ள உறவுன்னு குற்றம் சாட்டினாங்க. இப்ப திமுகவுக்கும்